வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். ரிஷப லக்னத்துக்கு குருச்சந்திர யோகம் எந்த ஸ்தானத்தில் இருந்தால், எந்த பார்வையில் இருந்தால் என்ன யோகம் செய்யும்? ரிஷபராசிக்கு சுக்கிரன் வீட்டு அதிபதி ஆகிறார். சுக்கிரனுக்கு வந்து குருவும் சந்திரனும் பகையாகிறாங்க. அதனால் ரிஷப லக்னத்திலேயே வந்து உங்களுக்கு குருவும் சந்திரனும் இருந்தால் குருச்சந்திர யோகம் கொஞ்சம் சுமாரான யோகம் தான் கொடுக்கும். அதே போல் ஏழாம் இடத்தை குரு செவ்வாய் வீட்டை பார்க்கறனால அதை விருச்சிக ராசி குருவும் செவ்வாய் சந்திரனும் சேர்ந்து செவ்வாய் வீட்டை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மனைவி ஸ்தானம் பார்க்கறனால அவங்களுக்கு யோகமான மனைவியும் சொத்துள்ள மனைவியும் படித்த மனைவியும் கிடைப்பாங்க. அதுதான் குரு சந்திர சந்திர யோகம். ரிஷப லக்னத்துக்கு ரிஷப லக்னக்காரங்களுக்கு குருவும் சந்திரனும் லக்னத்திலே இருந்தால் இந்த யோகம் நடக்கும். ரெண்டாவது இடமாகிய புதன் வீடு மிதுனத்தில் இருந்தால் குருச்சந்திர யோகம் மிக யோகமான அமைப்பு உண்டாகும். அவங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து எல்லாமே நன்மை உண்டாகும். புதனுடைய வீடு புதன் வந்து பௌர்ணமி அன்னைக்கும் சந்திரனுக்கும் குருவுக்கும் ரொம்ப யோகமாக செய்யும். அமாவாசை வரும்போது உங்களுக்கு வந்து அது பகையாக மாறுது புதன். அதில் குருவும் சந்திரனும் புதனுக்கு சமமான ஒரு கிரகம்தான். அது பகையோ நட்போ கிடையாது, அது சமமாகும். அதில் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து குரு சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் ரொம்ப யோகமான ஜாதகம். அவங்க எல்லா விஷயத்துலையுமே வந்து படிப்புலேயே ரொம்ப முன்னேறிப்பாங்க. அதனால் வந்து ரெண்டாம் இடம் குருச்சந்திர யோகம் அவங்களுக்கு நன்மை செய்யும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு. மூணாம் இடம் கடகராசி, கடக லக்னத்துக்கு. அதை வந்து சந்திரனும் குருவும் சேர்ந்தால் கடகராசி ஆயிடுவாங்க. மூணாம் இடம் வந்து கடகன் ஆட்சி பெற்றிருக்கனால அதோடு சேர்ந்து குருவும் உச்சமாகறதுனால அவங்களுக்கு வந்து தைரியஸ்தானமாகும். இந்த மூணாம் இடத்துல வந்து குருவும் சந்திரன் ரிஷப லக்னமாகி மூணாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க உயர் பதவியில் வாழ்வாங்க, உயர்ந்த அந்தஸ்து உள்ள பதவியில் வாழ்வா வாழ்வாங்க. வக்கீலாக இருந்தால் ஜட்ஜு சீக்கிரமாக ஆயிடுவார். அதே மாதிரி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு அந்த மாதிரி துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் வந்து ப்ரொமோஷன் ஆகி நல்ல பொசிஷனுக்கு வந்து வந்துடுவாங்க. அவங்க எல்லா வகையிலையும் இவங்களும் நன்மை அடையக்கூடிய குருச்சந்திர யோகத்துக்காரங்க. ஏன்னா உச்சமான குருவும் ஆட்சி பெற்ற சந்திரனும் சேர்ந்து ரிஷப லக்னத்துக்கு மூணாம் இடம் மாறினால உங்களுக்கு எல்லா வகையிலுமே அவங்களுக்கு நன்மை உண்டாகும். நாலாம் இடம் சுகஸ்தானம் சிம்ம ராசியில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு குருச்சந்திர யோகம் நாலாம் இடத்துல வந்து அதுவும் யோகமாக கொடுக்கும். அவங்க சொகுசான வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்கு எந்த பணிவிடை செஞ்சாலுமே வந்து அவங்க நன்மையை நினைப்பாங்க. தாயாருக்கு பிரியமானவங்க வந்து இந்த குருச்சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு. அதே நம்ம மேசத்தில் சொல்லியிருந்தோம் தாயாருக்கு இடைஞ்சல் உண்டாகும்னு சொல்லிட்டு. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படி உண்டாகாது. நாலாம் இடம் வந்து யோகமாக மாறும்.
ஐந்தாம் இடம் கன்னி, குருவும் சந்திரனும் ரிஷபராசி லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு கன்னி ராசியும் சந்திரனும் சேர்ந்து சந்திரனும் குருவும் சேர்ந்து ஐந்தாம் இடம் ஆயிரும். அது ஒரு வகையில் யோகமான ஒரு இடம்தான். புத்திரனால் நன்மை உண்டாகும். ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்ப்பாங்க. ஆனால் வந்து அவங்க நல்லா படித்து ரொம்ப பெரிய ஆளாக வாங்குவாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்லா கண் கூட பார்த்து அவங்க வளர்ப்பாங்க. அது நல்லா அது மகன் சம்பாத்தியத்தில் வந்து அப்பா வந்து சாப்பிட்ற யோகம் ரிஷப லக்னக்காரங்களுக்கு இருந்து குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அந்த யோகம் அவங்களுக்கு கிடைக்கும். புத்திரர்களால் நன்மை. அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து முன்னோர்கள் சொத்து இருந்தால் அது பேரனுக்கு தான் சேரும். அப்பாவை அனுபவிக்க முடியாது. பேரங்காலத்தில் எடுத்து அவர் நல்ல வீடை கட்டி அது வாழ்வார். அப்படிங்கிறப்போ மகன் கட்டின வீட்டில் தான் அப்பா வாழ முடியும். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் வரும்போது அது ரிஷப லக்னமாக இருந்து அஞ்சாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அந்த குருச்சந்திர யோகம் கொடுக்கும். ஆறாம் இடம் சுக்கிரன் வீடு, அது வந்து உங்களுக்கு வந்து துலா ராசி ஆயிரும். குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் சுமாரான பலன் தான் கொடுக்கும். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து உடனே முடிக்க முடியாது, கொஞ்சம் யோசித்து தான் செய்வாங்க. அது ஆறாம் இடத்துல குருச்சந்திரன் இருக்கணும்னு மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். அதுபோல் வந்து எதிரிகள் அவங்களுக்கு ரொம்ப இருப்பாங்க. எதை சொன்னாலுமே இவங்க பேச்சை எடுக்க மாட்டாங்க. இவங்க ஆண ஆரம்பித்தா அங்கே சண்டை ஆகுற அளவுக்கு இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதில் வந்து இவங்க பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அதுபோக வழக்கு இருந்தால் கூட அவங்க விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எதாக இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து நன்மை, அது நேர்மையாக இருந்தால் இவங்களுக்கு ரொம்ப நன்மை நடக்கும். ஆறாம் இடத்துல குருச்சந்திரன் கொஞ்சம் நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. ஏழாம் இடத்துல நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரன் வீட்லேயே வந்து உங்களுக்கு வந்து குருச்சந்திரன் இருந்துச்சா செவ்வாய் வீடு ஆகி செவ்வாய் வீட்டில் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி வந்து சொத்துள்ள மனைவியாக கிடைப்பாங்க. அதே போல் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட இருந்தாலும் சரி, வேலை சம்மந்தப்பட்டாலும் இருந்தாலும் சரி, அவங்க லீடராக தான் இருப்பாங்க. எதாக இருந்தாலுமே வந்து ஏனோதானோ வேலை செய்ய மாட்டாங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாயும் வீட்டில், அதாவது ரிஷப லக்னமாக வந்து விருச்சிக வீடாகிய செவ்வாய் வீட்டில் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்துருந்தீங்கன்னா இந்த யோகம் உண்டாகும். எட்டாம் இடத்துல குரு ஆட்சி பெற்று அதில் சந்திரன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து குரு ஆட்சிக்காக இருந்தாலும் அலக்களிப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகும். கொஞ்சம் லேட்டாகி தான் அவங்க குழந்தை பிறந்து கிடைக்கும். கொஞ்சம் ஏக்கப்பட்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடியும். அதுக்குள்ளேயும் அவங்க அவசரப்பட்டு இந்த டெஸ்ட் பேபி தத்தெடுக்கிறது கொஞ்சம் செஞ்சிங்கன்னா அது ரொம்ப சிரமமாக தான் உண்டாகும். அதில் வந்து எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் ஆட்சி பெற்று இருந்தால், அது வந்து குரு ஆட்சி பெற்று சந்திரன் அதில் இருந்தால் அது ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் தீமை உண்டாகும், தவிர நன்மை உண்டாகாது. ஒன்பதாம் இடமாகிய சனியுடைய வீட்டில் குருவும் சந்திரனும் இருந்தால் அவங்களுக்கு அபரீத ராஜயோகம் கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துலேயே அவங்க வாழ்வாங்க. இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வேலையும் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்காது. இருக்கிற சொத்தை வந்து அவங்க பார்த்துக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் போயிடும். அவங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து குருவும் சந்திரனும் சேர்ந்துருந்தால் அந்த யோகம் அது எல்லாத்துக்கும் வராது. சிலவங்களுக்கு இருக்கே நாங்கள் இப்படி இருக்கும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் அதோடைய பார்வை பலன் வேறு ஆகும். ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த பலன் வராது. ஒரு பத்து பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பேர்த்துக்கு இந்த பலன் இருக்கிறது. நாங்கள் வர ஜாத்தெல்லாம் பார்த்து தான் இருக்காங்க. அவங்க வந்து சொத்து உள்ளவங்க தான் இருக்காங்க. குருச்சந்திர யோகம் அது ஒன்பதாம் இடத்துலேருந்து அது சனி வீட்டில் இருந்தால், அந்த சனி வீடு மகர வீடாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து குரு வந்து அதில் நீசமாகிறார். நீசமாக சந்திரன் சேர்ந்து குருச்சந்திர யோகம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ரொம்ப யோகமாக மாறுது. குரு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா சிலவங்களுக்கு நல்லாவே செய்யாது. அதுதான் குருவுடைய வேலையே. அடுத்து பத்தாம் இடத்துல கும்ப வீட்டில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அது தொழில் ஸ்தானம் ஆயிரும். தொழிலில் வந்து அவங்களுக்கு ஏற்ற இறக்கம் வந்து கொண்டே இருக்கும். ஆறு மாதம் தொழில் நல்லா இருக்கும், மூணு மாதம் தொழில் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் மூணு மாதம் நல்லா இருக்கும். அதே போல் தான் அவங்க வந்து தொழில் செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் குருவும் சந்திரனும் சேர்ந்து அது ரிஷப லக்னமாக இருந்து அது பத்தாம் வீட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து விட்டு விட்டு தான் வே வேலைகளோ அல்லது வந்து விட்டு விட்டு சுயதொழில் சேர்ந்தால் விட்டு விட்டு தான் லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கும் போது அதை சேர்த்து வச்சுக்கணும். மழை பெய்யும் போது நம்ம வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கலையா, இப்போ எறும்பு கூட அந்த மாதிரி தான் செய்யுது. மழை காலத்தில் எல்லாமே வந்து வெயில் காலத்திலே சேர்த்து வச்சு மழை காலத்தில் சேர்ந்து வாழும். அந்த மாதிரி வந்து ஆறு மாதத்துக்கு உண்டானதை நீங்கள் வந்து சேர்த்து வச்சுட்டு ஆறு மாதம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானத்தை நாங்கள் தப்பிச்சிடலாம். அது எல்லாத்துக்கும் அந்த பலன் தான் கிடைக்கும். ஆனால் அது ரிஷப லக்னமாக இருந்து பத்தாம் இடம் வந்து கும்பராசியாக இருந்து அதில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கும். பதினொன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனத்தில் ஆட்சி பெற்ற குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா ரொம்ப யோகமானக்காரங்க அவங்க தான். குருவும் சந்திரனும் பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பதவி, புகழ், கீர்த்தி எல்லாமே அவங்களுக்கு சேர்த்து வரும். சிலவங்க வந்து சினிமா கலைஞராக இருக்கலாம், சிலவங்க அரசியல்வாதியாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து குருச்சந்திர யோகம் அது பதினொன்றாம் இடத்துல இருந்து குரு ஆட்சி பெற்றிருக்கணும். அது மெயினாக ரிஷப லக்னக்காரங்களாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதி பதினொன்றாம் இடம் குருவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப யோகம். அதில் சந்திரன் இருந்துச்சுன்னா அதை விட ரொம்ப யோகம். ஆனால் எல்லா துறையிலையும் அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு வந்து அப் அது வந்து சிலவங்க பார்க்கும் பொறாமப்படியான மனைவிகள் கிடைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க யோகமாக இருப்பாங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் வீட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து ரிஷபராசி லக்னத்துக்கு குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தீங்கன்னா அது செவ்வாய் வீடு மேசராசியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதில் சந்திரன் இருந்துச்சுன்னா குரு சந்திர யோகமும் செவ்வாயுடைய பலனும் சேர்த்து கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வெளியூரில் தான் வாழ்வாங்க. அதாவது மனைவி விட்டு பிரிஞ்சு வெளியூரில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு யோகம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் ரொம்ப சம்பாதிப்பாங்க. மூணு மாதம் வந்துக்கிட்டு மூணு வருஷம் ஃபாரினில் போய் இருந்துருவாங்க.
அதுதான் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம், அதாவது ரிஷப லக்னமாக இருந்து குரு பன்னெண்டாம் இடத்துலையும் சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த யோகம் கிடைக்கும். ஆனால் செல்வ செழிப்போடு தான் வருவாங்க, செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனால் கணவன் மனைவி அடிக்கடி பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரங்கள் வரும். அது வந்து சந்தோஷமான பிரிவு தான். ஆனால் வந்து அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதான் ரிஷப லக்னக்காரங்களுக்கு குருச்சந்திர யோகமுடைய பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க வந்து மிதுன லக்னத்துக்கு குருச்சந்திர யோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.